Hi everyone. Valaichenai பிரதேசத்திலே 1000 ரூபாய் பணத்திற்காக தனது சொந்த சகோதரனை கத்தியால் குத்தி கொலை செய்த சகோதரன் 1000 ரூபாய் பணம் கேட்டு வழங்காததன் காரணத்தினாலே தூக்கத்தில் இருந்த சகோதரனை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். தற்பொழுது கொலை செய்த தம்பி தலைமறைவாகியுள்ளார். 43 வயதுகளையுடைய முஹமட் முஸம்மில் என்பவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் வாழைச்சேனை பிரதேசத்திலே நேற்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். உலகின் பல பாகங்களிலும் கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. அதே போன்று இலங்கையிலும் கொலை சம்பவங்களும் கொள்ளை சம்பவங்களும் அதிகரித்த வண்ணமே காணப்படுகின்றது. தினமும் துப்பாக்கி சூடுகள் காரணமாக உயிரிழப்புகள் ஏற்படுகின்றது, கொலை சம்பவங்கள் பதிவாகின்றது. அதே போன்றதொரு சம்பவம் நேற்று வாழைச்சேனை பிறைந்துரைச்சேனை பிரதேசத்திலே ஒரு கொலை சம்பவம் பதிவாகியிருந்தது. தனது சொந்த சகோதரனை 1000 ரூபாய் பணம் வழங்காததன் காரணத்தினால் தம்பி கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. இந்த சம்பவத்தின் பின்னணியாக 3 நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்ட தம்பியான சகோதரன் தனது அண்ணனிடம் 1000 ரூபாய் பணம் கேட்டுள்ளார். என்றாலும் குறிப்பிட்ட அண்ணன் அந்த பணத்தினை வழங்காத நிலையிலே கோபத்தில் இருந்த தம்பி 3 நாட்களின் பின்னர் நேற்று காலை தனது சகோதரனின் வீட்டிற்கு சென்று கத்தியால் தனது சகோதரனை குத்தியிருந்தார். இவ்வாறு காயமடைந்த நிலையில் முஹமட் முஸம்மில் என்பவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். என்றாலும் வைத்தியசாலையில் வைத்து குறிப்பிட்ட 43 வயதுகளையுடைய முஹமட் முஸம்மில் உயிரிழந்திருந்தார். இவர் உயிரிழந்த தனது சகோதரனின் வீட்டிற்கு செல்வதும் வீட்டிலே அவரை கத்தியால் குத்தியதன் பின்னர் வீட்டிலிருந்து வெளியேறும் காட்சிகளும் அங்கே இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. இந்த நிலையிலே இந்த உயிரிழப்பு நேற்று ஏற்பட்டிருந்தது. இவ்வாறான பல சம்பவங்கள் தற்பொழுது இலங்கையின் பல பாகங்களிலும் அதிகரித்து வருகின்றது. அதிலும் தனது சொந்த சகோதரனை 1000 ரூபாய்க்காக தூக்கத்தில் இருந்த சகோதரனை கத்தியால் கொலை செய்த சம்பவமே இவ்வாறு பதிவாகியுள்ளது. 1000 ரூபாய்க்காக இருவரின் வாழ்க்கையே தற்பொழுது இல்லாமலாக்கப்பட்டுள்ளது. ஒருவர் உயிரிழந்த நிலையிலும் ஒருவர் தேடப்படும் குற்றவாளியாகவும் குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் சிறையிலே தனது ஆயுளை கழிக்க வேண்டிய நிலையிலும் தம்பியின் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு ஒன்றாக பிறந்த சகோதரர்களின் நிலையே வெறும் 1000 ரூபாய் பணத்திற்காக வாழ்க்கையை இழந்த நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே ஒவ்வொரு செயற்பாடுகளின் பொழுதும் ஒவ்வொருவரும் சிந்தித்து செயற்பட வேண்டும். உயிர்களை ஒருபோதும் மீட்டெடுக்க முடியாது. ஒவ்வொருவரின் உயிர்களும் அந்த குடும்பத்திற்கு, அந்த சமூகத்திற்கு மிக பெரும் இழப்பாகவே காணப்படும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.